Marriage made in heaven, celebrated in earth அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது, பூமியில் கொண்டாடப்படுது. ஒரு ஆணுக்கு எப்படிப்பட்ட மனைவி குணவதியாக அமைவாங்க அப்படிங்கிறது அவங்க பிறப்பு ஜாதகத்திலே சொல்லப்பட்டிருக்கு. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க. இறைவன் இருக்காரோ இல்லையோ, அந்த மனைவியே வரமாக அமைஞ்சிருப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு நிறைய இருக்கிறாங்க. அந்த வகையில் மனைவியே வரமாய் அமையக்கூடிய ஜாதக அமைப்பு யார் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக நம்ம திருமணத்துக்கு பத்து பொருத்தங்கள் அப்படிங்கிற கான்செப்டில் பார்ப்போம். பத்து பொருத்தங்கிறது எதை வச்சு நம்ம பார்க்குறோம்? சந்திரன், அது நின்ற நட்சத்திரம், அதாவது ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரம். பொதுவாக இந்த ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரம் எல்லாத்துக்குமே தெரியும். வீட்டில் ஜாதகம் வச்சிருக்கிற, ஜாதகத்தை நம்புகிற, இல்லை ஜோதிடத்தை நம்பாதவங்க கூட இந்த ராசி நட்சத்திரம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அது எதற்காக சொல்லப்பட்டது அப்படின்னா, தெய்வ வழிபாடுகளுக்கும் அர்ச்சனை செய்வதற்காகவும் ஏற்படுத்தப்பட்ட விஷயம் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன், நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த அளவுக்கு அப்படித்தான். இன்றைக்கி அதை வச்சுக்கிட்டு தான் ராசி பலன் எல்லாம் சொல்கிறாங்க. அது அவ்வளோ துல்லியமாக இருக்கிறது இல்லை. ஒரு ரெண்டு சதவீதம் நடந்துட்டாவே பெரிய விஷயந்தான். என்னை பொறுத்தளவுக்கு லக்னத்தை வச்சு தான் நான் ஜாதகம் பலன் பார்க்கணும், பார்க்குறேன். ஏன் கிரக பெயர்ச்சிகளே லக்னத்தை வச்சு தான் பலன் எடுக்கணும், எடுக்கிறேன். அதுதான் எனக்கு சரியாக வருது. ஆனால் நிறைய பேர் ராசியை வச்சு தான் கோச்சார் நிலைகளை கிரக பெயர்ச்சிகளை எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதில் எனக்கு அவ்வளோவா உடன்பாடு இல்லை. நான் உறுதியாக சொல்கிறேன், எனக்கு உடன்பாடு இல்லை. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். பத்து பொருத்தங்கிறது சந்திரன், அது நின்ற நட்சத்திரம், அதை வச்சு தான் பார்க்கணும். அது முதல் படி. அதன் பிறகு முப்பது படி இருக்குது. அது என்னென்னா ஒன்பது கிரகங்கள். இந்த ஒன்பது கிரகங்கள் என்ற நட்சத்திரம், அதன் அதிபதி, கூடுதலாக பன்னெண்டு கட்டம், தசாபுத்தி, கிரக பயிற்சிகள், ஆக மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட விஷயங்கள் நம்ம திருமண பொருத்தத்துக்கு பார்க்கணும். எதனால் அப்படி பார்க்கணுன்னா, அது திருமணத்துக்கு பிந்தைய வாழ்க்கை, குழந்தைகள் செல் குழந்தைகள் செல்வ செழிப்பு, வாரிசுகளோட பெருக்கம், அது சார்ந்த விஷயங்களை நம்ம அழகாக அதில் எடுக்கலாம். ஏன்னா அடுத்து வரக்கூடிய ஒரு இருபத்தஞ்சி வருஷ வாழ்க்கையை எப்படி வாழ போகிறாங்க அப்படிங்கிறதையும் முக்கியமாக அந்த திருமண பொருத்தத்தில் பார்க்கணும். சரி, இப்போ ஒரு ஆணுக்கு எப்படிப்பட்ட மனைவி அமைவார் அப்படிங்கிறத பொறுத்து நான் ஒரு சில விஷயங்களை எடுத்திருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீத அளவுக்கு அது பொருந்தி வருதுன்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, ஒரு ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த நட்சத்திர சாரத்தில் நிற்கிறாரோ அந்த சாரத்தின் அந்த சார அதிபதியின் மூலம் குணாதிசயங்களை மனைவியாகப்பட்டவர் தன்னுடைய குணநலன்களாக வெளிப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் ரேவதி நட்சத்திரத்தில் நிற்கிறப்ப, அதாவது உங்கள் ஜாதக நோட்டில் ஜாதக கட்டத்துக்கு முன்னாடி அல்லது பின்னாடி பாதசாரம் நிலை பாதசாரங்கிற இடத்துல ஒவ்வொரு கிரகமும் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிது அப்படிங்கிறத அதன் அதிபதியோட அதான் அது அதன் அதோட அதிபதியோட என்னங்கிறத கண்டிப்பாக அதை எழுதியிருப்பாங்க, குறிப்பிச்சு குறிப்பிட்டு இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒரு ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் ரேவதி நட்சத்திரத்தில் நின்றா வரக்கூடிய மனைவி நல்ல அழகானவங்களாகவும் நல்ல அழகானங்களாகவும் பண்பாளங்களாக பண்பாளராகவும் குணவதியாகவும் அழகு மற்றும் இளமையோடு இருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அனைவரையும் ஏன் உலகத்தையே கற்றறிந்த அதி புத்திசாலியாகவும் குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய அளவிலும் இருப்பாங்க. முக்கியமாக மனைவி இவங்க அந்த ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு, அதாவது சுக்கிரன் ரேவதி நட்சத்திரத்தில் நின்றா இவங்க வந்ததுக்கு அப்புறமான திருமண வாழ்க்கை கண்டிப்பான முறையில் உயர்வு அடைந்திருக்கும். இதை எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பான முறையில் உயர்வு அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி உறவுகள்கிட்ட பழகக்கூடிய தன்மைகள் நல்ல விதமாகவும் புத்திசாலியாகவும் இருப்பாங்க. நன்கு படித்தவங்களாகவும் இருப்பாங்க. அல்லது உலகியல் அறிவை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய புத்திசாலி அமைப்பு. ஏன்னா அறிவாளி வேறு புத்திசாலி வேறு, ரெண்டுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது. ரெண்டும் சேர்ந்தவங்களாக கூட இருக்கலாம் கூட சொல்லலாம் ஒரு சில நேரத்தில். அதாவது படித்த படிப்பை தாண்டி உலகியல் அறிவில் அதிகம்னு சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்க கணவரை நல்வழிப்படுத்துறதையும் இருப்பாங்க. அந்த கணவர் இவங்க சொல்படி நடக்கிறப்ப குடும்பம் நல்லபடியாக அமைதியாக போய்கிட்டு இருக்கும்னு கண்டிப்பான முறையில் சிறப்பான முன்னேற்றங்கள் இருக்கும்னு நம்ம சொல்லலாம், உறுதியாக சொல்லலாம். அது எந்த மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. என்னுடைய அனுபவத்தில் இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கான ஆண் ஜாதகம் வரக்கூடிய மனைவி இப்படித்தான் இருக்கிறாங்கிறது ஒரு அறுபது சதவீதம் பொருந்தி வருது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீதம் நாங்கள் சொல்கிற விஷயம் நல்லபடியாக இருந்துட்டாவே அது பெரிய விஷயந்தான் ஜோதிடத்தை பொறுத்த அளவுக்கு, ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த அளவுக்கு இது உண்மையாகவும் இருக்கிறது. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பது அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நீங்கள் சேனலுக்கு பு இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ரொம்ப நன்றி, வாழ்க வளமுடன்.